இன்னும் பிற கவிதைகளிலும் கூட எழுதியிருக்கக்கூடிய ஒவ்வொரு சில வார்த்தைகளும் ஒரு கவிஞனினுடைய வாழ்க்கை குறித்த, அந்த வசதி குறைவு குறித்த, தன்னிலை குறித்த விளக்கங்களாக நாம் கொள்ளும்போது ஒரு கவிஞனின் வாழ்வு அவனோடு நிறைவு பெறுவதில்லை. அவன் சார்ந்த குடும்பம், அவன் சார்ந்த பெருவாழ்வு என்பது அதற்குள்ளே முடங்கி இருக்கிறது. அந்த கவிதைகள் வாயிலாகத்தான் அவன் அதற்குரிய வடிகாலை தேடிக்கொண்டிருக்கிறான் என்பதையும் தன் கவிதைகளிலே பதிவு செய்வார். நான் எங்கே கவிதை எழுதினேன்? எல்லாம் வாழ்க்கையைத்தான் எழுதியது. நான் எங்கே கவிதை எழுதினேன்? எல்லாம் வாழ்க்கையை எழுதியதுதான். கவிஞர்கள் மரணிக்கும் போது தேம்பி தேம்பி அழுகிறது மொழி. கவிஞர்கள் மரணிக்கும் போது தேம்பி தேம்பி அழுகிறது மொழி. அதிகமாக அழியா கவிதைகள் வேண்டி அழிந்து கொண்டிருக்கிறது வாழ்வு. எத்தனை உள்ளர்த்தங்கள் கொண்டது இந்த ஒரு கவிதை. அழியா கவிதைகள் வேண்டி அழிந்து கொண்டிருக்கிறது இந்த வாழ்வு. நூலகங்கள் அழ நேரும் கணத்தை ஒரு எழுத்தாளன் மரணிக்கும் போது நீங்கள் தரிசிக்க நேரிடும். நூலகங்கள் அழும் கணத்தை ஒரு எழுத்தாளன் மரணிக்கும் போது தரிசிக்க நேரிடும். என்னிடம் வார்த்தைகளை தவிர வேற எதுவும் இல்லை. இது அவர் முகநூல் பதிவில் வந்த ஒரு கவிதை. இந்த இடத்தில் இதை கூறி நிறைவு செய்வது மிக பொருத்தமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன். என்னிடம் வார்த்தைகளை தவிர வேற எதுவும் இல்லை. வார்த்தைகளை வைத்து வாழ முடியாது என்பது எனக்கு தெரியும். வார்த்தைகளை வைத்து வாழ முடியாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு அப்பாலும் என் வார்த்தைகள் வாழும். எனக்கு அப்பாலும் என் வார்த்தைகள் வாழும். இல்லாமல் இருந்தாலும் பேசப்பட வேண்டும். இல்லாத இடத்திலும் பேசப்பட வேண்டும். இல்லாத காலத்திலும் பேசப்பட வேண்டும். kaviyoviyathamilan தோழர் அவர்களே, நீங்கள் இல்லாமல் இருந்தாலும் பேசப்படுவீர்கள், இல்லாத இடத்திலும் பேசப்படுவீர்கள், இல்லாத காலத்திலும் பேசப்படுவீர்கள். நூல் பற்றிய ஆய்வு உரை வழங்க சொல்லி சொல்லும் போது வெறுமனே பேரை போட்டு நல்லாசிரியர் போட்டிருந்தா கூட இதோட முடிச்சுட்டு போயிருப்பேன். கவிஞர் ஹேமலதான் வேற அழைப்புதலில் போட்டு விட்டார். அதற்காகவாவது உங்கள் முன்பாக கவிதை வாசிப்பது கொஞ்சம் அதிகம்தான் என்றாலும் என்னுடைய கவிதை பிழைகளை பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு கவிதையோடு நிறைவு செய்கிறேன். வார்த்தைகளை வடமாக்கி வானவில் கவிதை பூண்டு இலக்கிய வானில் சிகரம் தொட்டு சிறகடிக்கும் கவி ராஜாளிகள் அவையினிலே சிட்டுக்குருவி ஒன்று தன் சிறு கவியை முன்வைக்கிறது. தான் வாழ்ந்ததன் அடையாளமாய் தனக்கு அப்பாலும் வாழப்போகும் வார்த்தைகளை வடித்து தந்த கவிஞனுக்கே சிரம் பணிகிறேன். அகராதி தமிழ் கற்பிப்பவள் அனுபவத் தமிழில் அனுதினமும் அகழாய்பவனின் கவிதைகள் குறித்து உரைத்திட்டேன்.
ஆறழுதால் தான் அழுது மழையோடு மகிழ்ந்திட்டு, காடழிந்தால் தான் அழிந்து வாழ்வின் கோரங்களை வார்த்தைகளால் வடித்திட்டீர். வந்து போன துயரெல்லாம் வசனமா மாறிடுச்சோ, சமூக கொடுமையெல்லாம் சமுத்திரமா பொங்கிடுச்சோ. உன் கவிதை படிக்கிறப்போ உள்ளுக்குள்ள பெருகி வரும் உற்ற துயரையெல்லாம் உணர்ந்துணர்ந்து எழுதிப்புட்டா கவிஞர் என்னும் பட்டத்தையே காலமது சொல்லாம எவர் கையிலும் கொடுத்துவிடும். கரைதொடும் ஆறோடும் கரைந்தொழுகும் மழையோடும் கவிதை அது நின்னுடாம காலம் தரும் பாடம் தனை கருத்தோட சொல்லிடுங்க. கவனமா கேட்டிடுவோம், களிப்போட கேட்டிடுவோம். அனுபவத்தை அடைகாக்கும் மேகமென இருந்தாலும் சமூக கேடுகளை சாட்டை என சொடுக்கிவிடும் இடி முழக்கமாகவே இருந்தாலும் இறுக்கமான மனச கூட இளகி போக கவி எழுதும் இந்த மின்னல் எப்போதும் மறைவதற்கில்லை. கவியோவிய தமிழன் என்று கவிபுனையும் பெயர் கொண்டு காலமகள் தந்துவிட்ட இந்த மின்னல் எழுத்தின் வடிவிலே என்றென்றும் மறைவதற்கில்லை. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.